அழுகிறேன். மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும், மாரநாதா சீக்கிரம் மாறும்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி எட்டாவது காலை மன்னா செய்தியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவனாகிய கர்த்தர் இந்த இரவு முழுவதும் பாதுகாத்து அற்புதமாக ஆறாவது நாள் ஏழாவது மாதம் சனிக்கிழமை வாலிபர் பகுதிக்கு நேராக நம்மை அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். தேவன் நல்லவராயிருக்கிறார். நாளை தினம் நடைபெறுகின்ற ஆராதனைக்கு தவறாமல் உங்களுடைய சபைக்கு குடும்பத்தோடு சென்று தேவனை மகிழ்ச்சியோடு ஆராதியுங்கள். தேவன் எனக்கு என்ன வார்த்தை வைத்திருக்கிறார் என்பதை விருப்பத்தோடு ஆசை ஆசையாய் வாஞ்சியோடு சபைக்கு செல்லுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. குறிப்பாக வாலிபர்களுக்காக இந்த நாளிலே நாம் ஜெபிக்க வேண்டும். அவர்கள் ரட்சிக்கப்படாதவர்கள் ரட்சிக்கப்படவும், ரட்சிக்கப்பட்ட வாலிபர்கள் கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய தேவ சித்தம் செய்ய அர்ப்பணிக்க ஜெபிப்போம். தேவன் பெரிய காரியங்களை வாலிபர்கள் மத்தியிலே செய்வாராக. இந்த நாளிலும் இந்த காலை மன்னா ஆதாரத்துக்காக எடுத்துக்கொண்ட வேதவசனம் ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு ஆகிய வசனங்கள். ஆனால் இருபத்தி ஓராவது வசனத்தை வாசிக்கிறேன். பிரியமானவர்களே, நம்முடைய இருதயம் நம்மை குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருந்தால் நாம் தேவனிடத்தில் தைரியம் கொண்டிருந்து. எனக்கு பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, அருமையான நண்பர்களே, இந்த வாரம் முழுவதும் தைரியமாய் இருங்கள். தைரியத்தை பற்றி நாம் சிந்தித்து கொண்டு வருகிறோம். ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் வித்தியாசமான நிலையிலே நம்மோடு கூட இடைப்பட்டு வருகிறார். இதுவரை நீங்கள் இந்த காலை மன்னா செய்தியை இந்த வாரத்தில் கேட்காவிட்டால் நீங்கள் நேரம் கிடைக்கும் போது தொடர்ந்து கேளுங்கள். தேவன் உங்களோடு கூட பேசுவாராக. இந்த நாளிலும் தேவனிடத்தில் தைரியமாய் இருங்கள் என்ற தலைப்பின் கீழாக பார்க்க போகிறோம். தேவனிடத்தில் யார் தைரியமாய் நெருங்க முடியும் என்று சொன்னால் குற்றம் செய்யாதவர்கள் தான் நெருங்க முடியும். சாதாரண ஒரு மனுஷன்கிட்ட நாம் நல்லா பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஏதாவது குற்றம் செய்தால் ஓடி ஒளிவோம், மறைந்து போவோம். ஆனால் குற்றம் செய்யவில்லை என்று சொன்னால் தைரியமா நம்ம இருப்போம், தைரியமா பேசுவோம். ஆனால் தேவனிடம் நெருங்குவதற்கு நம்முடைய இருதயம் குற்றவாளிகள் என்று தீர்க்கக்கூடாது. நாம் தவறு செய்கிறோமா செய்யலையா சொல்லி நம்முடைய மனசாட்சிக்கு தெரியும். நம்முடைய மனசாட்சி தவறு என்று ஒத்துக்கொண்டால் நாம் அதை மன்னிப்பு கேட்க வேண்டும் தேவனிடத்தில் நெருங்குவதற்கு.
சில நேரத்துல சிலருக்கு மனசாட்சி எப்படின்னா, மனசாட்சியில் சூடு உண்ட பொய்யர் சொல்லி நாம் வேதத்துல வாசிக்கிறோம். ஏன்டா எந்த தப்பு இல்லை, நான் கரெக்டா இருக்கிறேன். என்றைக்குமே இப்படிப்பட்ட மமதை நமக்கு வரக்கூடாது. ஏனென்று சொன்னால் தவறு செய்யாதவர்கள் யாருமே இல்லை. எல்லாரும் தேவ மகிமை அற்றவர்களாகி என்று வேத வசனம் சொல்கிறது. தவறு செய்யாத ஒரே ஒரு நபர்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான். நம்முடைய வாழ்க்கையில நாம் ஆண்டவருக்கு விரோதமான ஏதாவது ஒரு காரியம் செய்திருந்தால் நம்முடைய மனசாட்சி எச்சரிக்கும் பார்த்தீங்களா, உடனே மன்னிப்பு கேட்டுறணும். ஏன்னா எல்லாருடைய இருதயங்களையும் சிந்தனைகளையும் தேவன் அறிந்திருக்கிறார். இருதயங்கள் சிந்தனையை விட தேவன் பெரியவராய் இருக்கிறார். தூரத்திலிருந்து நம்முடைய நினைவுகளை அறிகிறார். இங்கே நம்முடைய இருதயம் குற்றவாளிகள் என்று தீர்க்காதிருந்தால் நாம் தைரியமா தேவனிடத்தில் சேர முடியும் என்று சொல்லி வாசிக்கிறோம். வேதாகமத்துல முதல் குற்றவாளி யார் என்று சொன்னால் காயின். தன்னுடைய சகோதரனை கொன்றான், கொலை செய்தான். அவனுடைய மனம் பாதித்தது. தேவனிடத்தில் துணிகரமாய் பொய் சொன்னான். என் சகோதரனுக்கு நான் காவலாளியோ என்றான். நம்முடைய வாழ்க்கையில கூட எந்த கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாய் எந்த காரியத்தையும் செய்யக்கூடாது. இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தொங்கிக் கொண்டு இருக்கிறார். ரெண்டு சைடும் கள்வர்கள் தொங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு கள்வன் சொல்கிறான், நாமோ நியாயப்படி தண்டிக்கப்படுகிறோம். அப்படி என்று சொன்னால் அவர்கள் ஏதோ ஒரு குற்றம் செய்ததுனால இயேசுவுக்கு வலதுபுறம் இடதுபுறம் சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த காலத்தில் தவறு செய்தவர்களை கொடூர கொலையாய் சிலுவையில் தொங்க விடுவார்களா? இந்த ரெண்டு கள்வர்களில் ஒருவன் சொல்கிறான், நாமோ நியாயப்படி தண்டிக்கப்படுகிறோம், இவரோ நியாயம் இல்லாமல் தண்டிக்கப்படுகிறார். ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், நம்முடைய இயேசு எந்த தவறு செய்யாதவர், உங்களுக்காகவும் எனக்காகவும் சிலுவையிலே தொங்கினார். எனவே நம்முடைய வாழ்க்கையில நம்முடைய மனசாட்சி சுத்தமா இருக்க வேண்டும், நம்முடைய சிந்தனை சுத்தமா இருக்க வேண்டும், நம்முடைய இருதயம் சுத்தமா இருக்க வேண்டும், நம்முடைய வாயின் வார்த்தை சுத்தமா இருக்க வேண்டும். வாலிப வயதுல எந்த பாவத்தையும் செய்யக்கூடாது. யோசேப்பை போல பரிசுத்தமா இருக்கணும். இயேசுவை போல பரிசுத்தமாய் வாழ்ந்து காட்டட்டும். ஏனென்று சொன்னால் அவரை போல நம்மை மாற்றுவதற்கு தான் இந்த உலகத்திலே வந்தார். வாலிப வயதுல என்னால பரிசுத்தமா வாழ முடியாது என்று சொல்லி நினைக்க கூடாது. நாம் எதையும் கடைபிடிக்க முடியாத சத்தியத்தை தேவன் நமக்கு எழுதி தரவில்லை. கடைபிடிக்க முடியும் என்று சொல்லி அவர் எழுதி கொடுத்திருக்கிறார், வாழ்ந்து காண்பித்திருக்கிறார். எனவே வாலிப வயதுல மாத்திரமல்ல, இதை பார்த்து கொண்டிருக்கிற எல்லாருமே தேவனுக்கு பிரியமாய் இருப்போம். நம்மிடம் எந்த தவறு செய்யவில்லை என்று சொன்னால், தவறு இல்லாவிட்டால் தைரியமா தேவ சமூகத்தில் சென்று ஜெபிக்க முடியும். ஒருவேளை உங்க வாழ்க்கையில ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஏதாவது காரியம் செய்திருப்போம் என்று சொன்னால், நம்முடைய மனசாட்சி சொல்லும் என்று சொன்னால், அதை ஒத்துக்கொண்டு மன்னிப்பு கேட்டு தேவனிடத்தில் நெருங்குவோம். தேவன் நம்மை மன்னித்து எந்த பாவம் செய்ய விடாத நபராய் கர்த்தர் நம்மை மாற்றுவார். அது மாத்திரமல்ல, நாளை ஆராதிக்கிற ஆராதனையில கர்த்தர் நம்மோடு இடைப்படுவார் என்பதிலே சந்தேகமில்லை. எனவே கண்களை மூடி ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனை இந்த வேலைக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில எங்க மனசாட்சி எங்களை குற்றவாளிகள் என்று தீர்க்க கூடாது ஆண்டவரே. ஆண்டவரை தீர்த்தால் நாங்கள் மன்னிப்பு கேட்டு மறுபடியும் உம்முடைய நெருங்க கர்த்தர் உதவி செய்வீராக என்று ஜெபிக்கிறேன். தொடர்ந்து பெரிய காரியங்கள் செய்யுங்க. நாளைக்கு நடக்கிற திருவிருந்து ஆராதனை ஆசீர்வதிங்க. எல்லா பரிசுத்த வான்களையும் கர்த்தர் பயன்படுத்துங்க. எல்லா விசுவாசிகளும் தங்களுடைய பலிபீடத்துக்கு சென்று தங்களுடைய சபைக்கு சென்று தேவனை ஆராதிக்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். பிறந்த நாள் திருமண நாளை நினைவு கூர்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கு விலக்கி காப்பார், அவர் உன் ஆத்துமாவை காப்பார் என்ற வசனம் நிறைவேறட்டும் என்று ஜெபிக்கிறேன். தொடர்ந்து பிரயாணம் பண்ணுகிறவர்களை ஆசீர்வதிங்கப்பா. கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்யுங்கப்பா. எழுப்புதலுக்கு எழுப்புதலுக்கு எங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ள கர்த்தர் உதவி செய்வீராக. இயேசுவின் மூல ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். ஆண்டு சித்தமானால் மீண்டும் நாளை காலை புதிய காலை மன்னா செய்தி மொழியை சந்திக்கிறேன். அதுவரை தேவ கிருபை தாங்குவதாக. மாரநாதா, இயேசு வருகிறார். ஆயத்தமாவோம், அனைவரை ஆயத்தப்படுத்துவோம். ஆமென். அல்லேலூயா. Praise the Lord.